சண்டை பொழுது சொல்லுவாங்க இந்த இந்த ஒரு ஒரு மனுஷனா இனிமே ஆளுகிட்ட வார்த்தை கூட பேச மாட்டேன் கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்க ரொம்ப தாகமா இருக்கு கொண்டு மாட்டங்க இந்த செம்பு நீங்க புதுசா வாங்குறப்ப என்ன விலைக்கு வாங்கிருப்பீங்க இது வாங்கல என் பிறந்த வீட்ல சீதனமா கொடுத்தது என்ன அப்பவே ஒரு நூறு ரூபாய் இருக்கும் அப்பவே நூறு ரூபாயா இல்ல இப்போ இந்த செம்ப விட்டா என்ன விலைக்கு போகும் என்ன ஒரு எழுபது ரூபாய்க்கு போகும் என்னங்கமா விளையாட்டுதலமா பேசுறீங்க அப்பவே நூறு ரூபாய்க்கு போச்சுன்னா இன்னைக்கு முன்னூறு ரூபாய்க்கு போகும் ஆமா அது சரி இந்த பழைய ஜாமான் எல்லாம் வாங்குற கடை எதுவும் பக்கத்துல இருக்கா ஆஹ் மூணாவது தெரு மனையில இருக்குங்க ஆமா இதெல்லாம் எதுக்கா கேக்குறீங்க இல்லமா உங்க குடும்பத்துல திடீர்னு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க இந்த மாதிரி பொருள் எல்லாம் என்ன வேலைக்கு போகும்னு நீங்க தெரிஞ்சிக்கிறதக்காக தான் படுத்துறேன் ஏன்னா உங்க மாதிரி குடும்ப பொம்பளை எல்லாம் முதல்ல இத தெரிஞ்சுக்கணும் அடட இந்த சின்ன வயசுல எவ்வளவு புத்திசாலித்தனமா பேசுறீங்க குடும்பத்துல கஷ்டம்னு வந்துட்டா அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு அக்கு வேறா ஆடி வேறா என்ன பிரிச்சு சொல்லிட்டீங்க

நம்மள அடையாளம் தெரியல இதை வச்சு இந்த வீட்டுல இருக்கிற முடிஞ்ச வரைக்கும் சுத்திட்டு கிளம்பிட வேண்டியதா கடவுளே அது வரைக்கும் எவங்காரா காட்டி கொடுக்கிறாரா யாரு தாடி வச்சு வந்திருக்குது

நம்ம ஊரை பக்கம் பார்த்து போயிட வேண்டியதா ஆஹா சரி சேரு சேரு சாமி ஏ தவி ஓடி போயிட வேண்டியதுதான் தம்பி ஏ தம்பி அண்டாவா அந்த பக்கம் தூக்கி போட்டுட்டு

கல்லடை ரெண்டு சண்டை போட்டு ஒன்னொன்னு தனித்தனியா தூங்குது பொண்ணு வேற தனியாக தூங்குது இந்த சண்டை பத்தை பயன்படுத்திக்கிற வேண்டியதா ஐயோ ஐயோ அந்த கழுத்துல அந்த நெக்லஸ் என்ன மாறி ஜொலிக்குது பாரு

தப்பா விட்டுக்கலையா அவனை நீங்க ஒண்ணு உங்க பொண்ணு தப்பிச்சத பெரிய பாடு ஏதோ நல்ல வேளை அவன காப்பாத்திட்டாமா நீ ஒண்ணு ச்சீ பாப்பாவுக்கு பூரா நீ இங்கயே படுத்துக்க சந்தோஷங்க ரொம்ப சந்தோஷம் பாப்பா வந்து நீங்க பிரியாண பேசுறீங்களே கல்யாணம் ஆகாத பொண்ணு பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல பக்கத்துல வைக்கலாமா அதுவும் சாரு அப்ப நெருப்பு நீங்க படுத்துக்க நீ கூட வா பஞ்சா நான் உங்க கூட வந்து என்னங்க பண்ண

பேமானி ஒன்னே அதிகாரி வீட்டுல திருடி தலையாரி வீட்ல வச்ச கதையாயிடுச்சுல்ல அங்க வச்சு இங்க வச்சு கடைசியில எங்க வீட்லயே கைய வச்சுக்கியா சாட்டு புட்டு ரெண்டு பேருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னா எல்லாமே முடிஞ்சு போச்சா அத உன் பொண்ணுகிட்டே காலு அப்பா எல்லாமே முடிஞ்சு போச்சு விடாதீங்க அப்பா விட்டுட்ட ஆனா இப்ப விட போறது இல்ல நல்லா சிக்கிக்கிட்ட மறுபடியும் உன்னை ஜெயில கொண்டு போய் தள்ளுறேனா இல்லையா பாரு ஏய்யா உனக்கு அறிவு இருக்கா இந்த கரிமேட்டு கருவாயின ஜெயில தள்ளிட்டா நம்ம பொண்ணுடைய கதி என்ன ஆறுது இப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சா இன்னும் மூணு மாசம் போனா ஊருக்கே தெரிஞ்சு போயிட போகுது ஐயோ என்ன இப்படி ஒரு லாக்கல மாட்டி விட்டுட்டானே உன்னை... மறுபடியும் மறுபடிய ஜ ஆறு மாச தண்டனை தான் கிடைக்கும் அதை விட உனக்கு இவளை கட்டி வச்சு ஆயுள் தண்டனையே கொடுத்துர்றேன்